எனக்கு பழைய பாட்டு ஒரு பாட்டு ரொம்ப இஷ்டம். நீங்கள் கேட்டிருப்பீங்க. அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள். போனவருக்கு அங்கே ஒரு பாட்டு, அதை கற்பனை பண்ணி இந்த பக்தன் அழகாக எழுதியிருக்கார் பாருங்க. ஒரு தாளந்தோ ரெண்டு தாளந்தோ ஐந்து தாளந்தோ உபயோகித்தோர். அங்கே நின்றுட்டு இருக்கும்போது அப்படி பாடுறது, ஆண்டவர்கிட்ட நின்றுட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் உபயோகித்தாங்க, சாட்சி காத்துக்கிட்டு இருந்தாங்க பாருங்க. சிறிதானதோ பெரிதானதோ பெற்ற பணி செய்து முடித்தோர், அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர்த்தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள். இப்ப கவனிங்க, காடு மேடு கடந்து சென்று கர்த்தர் அன்பை பகிர்ந்தவர்கள், உயர்வினிலும் தாழ்வினிலும் ஊக்கமாக ஜெபித்தவர்கள், அழகாய் நிற்கும் யார் இவர்கள், சாட்சியாய் திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர்க்களத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள், தனிமையிலும் வறுமையிலும் லாசரு போன்று நின்றவர்கள், யாசித்தாலும் போஷித்தாலும் விசுவாசத்தை காத்தவர்கள், அழகாய் நிற்கும். கரங்களை தட்டி பாடலாமா? ஹல்லேலூயா. திரளாய் நிற்கும் சேனை தலைவராம் இயேசுவின் அழகாய் நிற்கும் யார் இவர்கள். எல்லா ஜாதியார், எல்லா ஜாதியார், எல்லா கோத்திரம், எல்லா மொழியும் பேசும் மக்களாம், சிலுவையின் கீழ் இயேசு ரத்தத்தால் சீர் போராட்டம் செய்து முடித்தோர், அழகாய் நிற்கும் யார் இவர்கள், திரளாய் நிற்கும் யார் இவர்கள், சேனை தலைவராம் இயேசுவின் போர் தளத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள். கரங்களை தட்டலாமா? ஹல்லேலூயா. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த பாட்டு. இந்த மாதிரி நம்ம பார்த்து அங்க பாட முடியுமா? அப்படி நம்ம வாழணும். அப்படி நம்ம வாழும்போது கர்த்தர் எவ்வளவு சந்தோஷப்படுவார் பாருங்க. எனக்கு அவர் எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. யாருக்கு சாட்சியா இருப்போமா? எனக்கு. லூக்கா எழுதும் போது எப்படி எழுதியிருப்பாரு? ஆவியானவர் அவங்கள்ட்ட வந்து ஆண்டவர் சொல்லும் போது அந்த லூக்கா எழுதும் போது எனக்கு சாட்சியாக இருந்திருப்பா.
எங்கெங்க? என் குடும்பத்தில், என் சமுதாயத்தில், உலகத்தின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சி. அப்ப அவருக்கு சாட்சியாய், அவர் சாட்சியாய். இது மிக அவசியம். ஆக பாருங்க, எருசலேம் என்று சொல்லும் பொழுது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், மீண்டும் நான் சொல்கிறேன். எருசலேம் என்று சொல்லும்போது அதை எதை மீன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய வீடு, நம்ம சுற்றுச்சூழல். யூதேயா முழுவதும் என்று சொல்லும் பொழுது நம்முடைய வட்டாரம் அல்லது நம்முடைய சமுதாயத்தை சுற்றியும் சொல்லலாம். சமாரியா என்று சொல்லும் பொழுது நம்முடைய அவுட்டர் வேர்ல்டு, அதாவது இந்த பெங்களூர், அப்படி அப்படி முழுவதுமாய் சுற்றி பூமியின் கடைசி பரியந்தம் சொல்லும்போது குளோபலி உங்களுக்கு அது தெளிவாய் புரிகிறது. அப்போ நானும் நீங்களும் அப்படி ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. சாட்சியில் நமக்கு தைரியம் இல்லாமல் சில சமயத்தில் போகும்போது நம்ம கவனிக்கணும். கர்த்தர் ஆவியானவர், அதனால தான் முதல்ல அன்று கொடுக்குறாரு, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் சாட்சியாக வாழ முடியுங்க. சாட்சியாக வாழ முடியும். வாழ முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. செய்ய முடியாததை கர்த்தர் எனக்கும் உங்களுக்கும் செய்ய சொல்ல மாட்டார். சாட்சியாக நான் வாழ முடியும். ஒருத்தர் வாழ்ந்து காட்டிட்டார். பரிசுத்தமாய் நான் வாழ முடியும். ஒருத்தர் வாழ்ந்து காட்டிட்டு போனார். அந்த மாதத்தை தான் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஒருத்தர் வாழ்ந்து வந்து இங்கே என்ன போல நம்ம போல இருந்து வளர்ந்து எல்லா பசியையும் வறுமையையும் எல்லா இமோஷனலையும் உணர்ந்து அவர் போயிருக்கிறார், ஜெயிச்சுட்டு போனார். நானும் அப்படி இருந்துட்டு போக முடியும். ஆக லிவிங் ஆஸ் அ விட்னஸ் முதலாவது காரியம். ரெண்டாவது பாயிண்ட்ல முதலாவது காரியம் லிவிங் ஆஸ் அ விட்னஸ், ஒரு சாட்சியாக வாழ்வது மிக மிக அவசியம். In the original language, the word is called witnesses. கிரீக்கில் இந்த சாட்சிக்கு என்ன வார்த்தை சொல்லிட்டாங்க உங்களுக்கு ஒரே ஆச்சரியமாக, எனக்கு ஒரே ஆச்சரியமாச்சு இதை படிக்கும்போது. சாட்சியாய் இருப்பது அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைக்கு ஒரிஜினல் லாங்குவேஜ் கிரீக்கில் என்ன தெரியுமா போட்டிருக்கு? சாட்சியாக இருப்பது அப்படின்னு சொன்னா ஏற்றுக்க முடியாது. நான் அந்த வார்த்தையை சொன்னான். சாட்சியாக இருப்பதற்கான அந்த வேர்டுக்கான ஒரு வார்த்தை மார்ட்டியர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இரத்த சாட்சி. எப்படியா? இரத்த சாட்சியாய், இரத்த சாட்சி. இன்னைக்கு எத்தனை பேரை கொலை பண்ணியிருக்கிறாங்க ஆண்டவருக்காக, ஆண்டவர் பேரை சொல்லி. ஏன் இந்த 12 அப்போஸ்தலர்களும் எப்படி இறந்தாங்க? எவ்வளோ கொடூரங்களை, எவ்வளோ கொடுமையை அனுபவிச்சுட்டு இறந்தாங்க. எல்லாருமே இரத்த சாட்சியாக மரிச்சாங்கல்ல.
இப்ப நல்லா கவனிங்க, சாட்சியாய் வாழ்வது கடினம்தான், ஆனால் வாழ முடியும் தான். அதை வாழ்ந்து காமிச்சிருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் தங்களை விட்டு கொடுக்கல. நான் மரித்தாலும் என்னை எரித்தாலும், சில பேரை தலைகீழ சிலுவையில் அறைஞ்சாங்க, அப்படியே எண்ணெயில் சாகடிச்சாங்க அப்போஸ்தலர்களை. யோவான் ஸ்நானகன் மாத்திரம்தான் பத்முத்தீவில் கடைசி வரைக்கும் அந்த அறையில் அங்கேயே அதில் இருந்தாருன்னு நான் நினைக்கிறேன். கடைசியில் அங்கேருந்து இறந்தார். ஏன்னா அவர் நிறைய புக்ஸுங்களை எழுதியிருக்கிறாரு. வயதாகி ஆனாலும் அதுவும் கொடுமைதானே, தனிமையில் பத்முத்தீவில் இருந்தார்ல. அப்போ எவ்வளவு மோசமான சூழ்நிலைகளை ஜனங்க அனுபவிச்சாங்க பாருங்க. சாட்சி இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எப்படி கெடுகிறது என் சாட்சி. இதை இந்த வார்த்தையை கவனிங்க, சுயம். சுயம்தான் சாட்சி இல்லாததுக்கு முதல் காரணங்க. நான் அப்படிதான் யோசிக்கிறேன். நான் சுயநலமா வாழ்றேன் பாருங்க, என் சுயத்தை நான் வெறுக்கலைன்னா சாட்சியா வாழ முடியாது. எவ்வளவு மோசத்திலும் மோசமா கர்த்தரை டேக் it for கிராண்டடா, தேவனை, ஊழியத்தை, இயேசுவை வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு நொடியில ஒரு மனுஷனுக்காக விடுறாங்க. ஏன்? உள்ள சுயம். ஒரு நொடி கர்த்தரை மறுதளிக்க ஒரு நொடி உள்ள சுயம். சுயமா நான் இச்சையா இருக்கணும், நான் என் ஆசையை நிறைவேற்றிக்கணும், என் பண ஆசையை நிறைவேற்றிக்கணும், என் பொருள் ஆசையை நிறைவேற்றிக்கணும். ஏன் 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 எனக்கு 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 எந்த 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 என் குடும்பம் எனக்கு எனக்கு எவ்வளோ சுயம் பாருங்க. அப்ப அந்த சுயம் என் சாட்சியை எவ்வளவு கெடுக்குது பாருங்க. சுய பெருமை எவ்வளவு சாட்சியை கெடுக்குது பாருங்க. இத்தனை வருஷம் இவங்க இப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்னு நமக்கு தோணுதா? தோணுதா? ஏன்னா சுயம். இன்னைக்கு ஊழியர்கள் பேர் ஏன் கெடுது? ஏன்னா சுயம். சுயம் வெறுத்தால் நான் சாட்சியாக வாழ முடியும். கரங்களை தட்ட மாட்டோமா? சுயத்தை சாகடிக்கும் போதுதான் கோதுமை மணியானது செத்தால் ஒழிய அது அநேகருக்கு பலன் கொடுக்காதுங்க. அது சுயமாய் சாகணும். அப்ப நான் சாகணும்னா நான் சரீரப்பிரகாரமா இல்லை, என் சுயத்தை சாகடிக்கணும். ஒரு விதை கீழே போய் அதை மறித்தாதான் பல விதைகளை மேலே கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே சொல்லும் போது சுயத்தை நான் சாகடிக்கல, சுயத்தை நான் சாகடிக்கலைன்னா ரொம்ப மோசம். இங்கே வசனம் சொல்லுகிறது 12, ரோமர் 12 1-2 வரைக்கும் உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. இரண்டாவது வசனத்தில், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கொத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்ப என்ன அர்த்தம்? சுயம் சாகடிக்கணும். பிளேஸ் உங்க வாழ்க்கையை கடவுள் முன்னாடி வச்சிருங்க. பக்கத்துல பா சொல்றீங்களா? நான் சாட்சியா வாழணும்னு சொன்னா உங்க வாழ்க்கையை உங்க பக்கத்துல இருங்க பார்த்து முடிஞ்சா சொல்லுங்க. உங்க வாழ்க்கையை கடவுள் முன்னாடி அப்படியே வச்சிருங்க. இந்த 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 வசனம், இந்த ரெண்டு வசனத்திற்கான மெசேஜ் டிரான்ஸ்லேஷனில் நேற்று வாசி அவ்வளோ அவ்வளோ எனக்கு இஷ்டம் ஆயிடுச்சு அந்த டிரான்ஸ்லேஷன். பாருங்க, அவங்க என்ன சொல்றாங்க? So here's what I want to do, what I want you to do, God helping you. Take your everyday. உங்க ஒவ்வொரு நாளையும் எடுத்துக்கங்க. தமிழ்ல நான் சொல்றேன் பாருங்க. உங்கள் அன்றாட வாழ்க்கையை, உங்கள் அன்றாடமாய் நீங்கள் வாழுகிறதான சாதாரண வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு, அதாவது நீங்க சாப்பிட்றது, நீங்க உண்பது, நீங்க உறங்குவது, நீங்க வேலைக்கு போகிறது, நீங்க நடமாடுறது, இது எல்லாத்தையும் எடுத்து அதை கடவுளுக்கு முன்னாடி படைச்சு ஒரு காணிக்கையா ஒரு பலியாய் படைச்சு கடவுள் உங்களுக்கு என்னென்னலாம் செய்ய விரும்புகிறாரோ அதெல்லாத்தையும் ஏத்துக்குங்க. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. அப்போ உங்க லைஃபை அவருக்கு முன்னாடி படைச்சிடுங்க, அதை படைச்சிருங்க. அப்படி படைச்சு நீங்க செய்வீங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் சொல்றாரு, உங்களுக்குள் இருக்கிற நீங்கள் அவருக்காக செய்யக்கூடிய மிக சிறந்த செயல் வெளிப்படும். இதை நான் செய்யலைன்னா அது வெளிப்படாது. நான் என் வாழ்க்கை நான் நடக்கும்போது கவனிங்க, நான் பேசும்போது, நான் வேலை செய்யும் போது, நான் ஊழியம் செய்யும் போது, நான் எங்க போனாலும், போக்கிலும் வரத்திலும், என்ன சாப்பிட்டாலும், என்ன போட்டாலும், அணிந்தாலும், என்ன பார்த்தாலும், என்ன பேசினாலும், எதை செஞ்சாலும், எங்க நடந்தாலும், அது எல்லாவற்றையும் நான் என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு முன்னாடி ஒரு பலியாய், ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து, காணிக்கையா ஒப்பு கொடுத்துடணுமா? அவர் எனக்கு சிறந்ததை அதில் செய்வாராம், எனக்குள்ள இருக்கிற சிறந்ததை வெளியில கொண்டு வருவாராம். கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? ஹalleluya. அப்ப place your life before God. உங்கள் வாழ்க்கையை அவருக்கு முன்னாடி நானும் நீங்களும் அர்ப்பணிச்சிடணும்.
இந்த உலகம் பக்குவமற்ற உலகமாக இருக்கு. இந்த பக்குவமற்ற உலகத்தில் நீங்களும் நானும் என்ன பண்ணணுமா? அவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு நடந்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும். சொல்லாமா? Living as a witness. ஒரு சாட்சியாக வாழ்கிறது மிக மிக அவசியம். தேவ பிள்ளைகளுக்கு இந்த சாட்சி இல்லைன்னு சொன்னால் நம்ம வெளியிலேருந்து பார்க்குறோங்க பாருங்கள், வெளியிலேருந்து கண்ணு நமக்கு ஒன்றுன்னா அவன் 10 பேசுவான். சாதாரணமாக நம்ம குடும்பத்திலே என்னென்ன பேசுகிறோம், யாருன்னா ஒன்று சொல்லியிருப்பாங்க, நம்ம கண்ணு காதெல்லாம் வைக்கிறதுல வைக்கிறோமா இல்லையா? இப்போ வெளியில் இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? கிறிஸ்தவர்களை குறித்து ஆண்டவர் பாருங்க, சும்மா இல்லாமல் என்னையும் உங்களையும் தூக்கி எங்கே தூக்கி வச்சிட்டாரு? மலை மேலே இருக்கிற பட்டணம்னு சொல்லிட்டார். பார்க்குறவெல்லாம் நம்மளை இப்படி தான் பார்க்குறான். மலை மேலே இருக்கிற நான் என்ன செஞ்சாலும் அவன் எல்லாருக்கும் தெரியுதுடா சாமி, உலகத்துக்கு உப்பா வச்சிருக்கிறேன்னு சொல்லி அதை வேற சொல்லிட்டாரு. நான் சாரமற்று போகக்கூடாது, சாரமற்று போனா வெளியில கொட்டப்படுவதற்கும் மனிதரால் மிதிக்கப்படுவதற்கும் தானே. மரத்தண்டை மேல தூக்கி வச்சு விளக்கா இருக்கிறார். நான் எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுத்தே ஆகணும். எப்படியெல்லாம் ஆண்டவர் யோசிக்கிறார் என்னையும் உங்களையும். அப்போ தூக்கி எங்க வச்சிருக்கிறாங்கன்னா உங்களையும் என்னையும் இந்த உலகம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். நான் செய்யறது நல்லதை 4 பேசுறாங்களோ இல்லையோ, நான் செய்கிற தவற 4000 பேர் கொண்டு போவாங்க. சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை நான் வாழும்போது அதை நேரிடத்தில் பேசப்படும். நான் சொன்ன ரத்த சாட்சி பாருங்க, தொழுநோயாளியின் மத்தியில் ஊழியம் செஞ்சார். அவர் பேர் நான் தடையில் மறந்து போச்சு எனக்கு. கிரஹாம் ஸ்டெயின்ஸ். தொழுநோயாளி மத்தியில், வெளிநாட்டிலேருந்து வந்து தொழுநோயாளி மத்தியில் அவரை பிள்ளையோட 2 பிள்ளை, சின்ன பிள்ளையோட சேர்ந்து ஜீப்லேயே எரிச்சு போட்டாங்க. ஆனால் வெளியில் வந்து அவங்க ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, நான் மன்னிக்கிறேன். அவரும் சாட்சியாய் ரத்த சாட்சியாய் மரித்தாங்க, இவங்களும் சாட்சியாய் வாழ்கிறாங்க. இரத்த சாட்சியாய் மரிப்பதும் இரத்த சாட்சியாய் வாழ்வதும் மிக அவசியம். அதுக்குன்னு போய் ரத்த சாட்சியாக மறிக்கணும் அப்படின்னு சொல்லி போய் நீங்களாக போய் மாட்டிக்கிட்டு போட்டு தள்ள என்ன, நான் ரத்த சாட்சியாக மறிப்பேன் அப்படி அதை சொல்லலைங்க. நான் அதை சொல்ல வரல. சூழ்நிலை வரும்பொழுது அது நடக்கட்டும். சிலர் இப்போ அதுக்கே ட்ரைனிங் கொடுக்குறாங்க தெரியுமா உங்களுக்கு? வாடா ரத்த சாட்சியாக மறிக்கணும், வாடா வா நான் ட்ரைனிங் கொடுக்குறேன். அது அவர் தீர்மானங்க. நான் ரத்த சாட்சியாக மரிப்பதும் அல்லது சாதாரணமாய் மரிப்பதும் அல்லது வயதாகி மரிப்பதும் அல்லது வியாதி வந்து மரிப்பதும் அது அவருடைய தீர்மானம். நானா போய் ஒருத்தர் அப்படிதான் முதல்ல மேலே நடக்கிறேன் வா சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, முதல்ல மேலே நடக்கிறேன் வாங்க எல்லாரும் வாங்க, ஆண்டவர் என்னை உயிரோட காப்பாற்ற போறாரு, முதல்ல மேல நடக்கிறேன். நடந்தாரு, அது அவரை நடத்திருச்சு. அது சாட்சியா? அது இல்லை, அது ஆண்டவர் தீர்மானம். நான் எப்படி சாகிறனோ அது ஆண்டவர் தீர்மானம். ஆனால் நான் சாட்சியாக சாவதை விட சாட்சியாக வாழ்வது மிக அவசியம். அதை அவர் தீர்மானம் பண்ணிக்கிட்டோம். சில பேர் இப்போவே தீர்க்க தரிசனம் ஆண்டவர் சொல்லிட்டாங்களாம், சாட்சியாக தான் நான் சாவேன், ரத்த சாட்சியாக தான் நான் மரிப்பேன். வேண்டாம், அதெல்லாம் ஏன் சொல்லிக்கிட்டு, அதை உங்களுக்குள்ள கடவுளுக்குள்ள வச்சுக்கோங்க.